லேர்ன் நேச்சரில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேருக்கு கண்டிப்பாக இது தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. பொதுவாக நம்மளை சுற்றி நிறைய இயற்கை மூலிகை செடிகள் இருக்குது. நம்ம சித்தர்கள் வந்து கண்டுபிடிச்சி அதை நூலாக்கியிருக்காங்க. நல்ல வேளை அவங்க நூல் ஆக்குனதுனால தான் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி தெரியுது இதெல்லாம் இருந்திருக்கு அப்படின்னு. இல்லைன்னா நம்மளோட வரலாறு அழிச்சிருப்பாங்க. இதிலே வந்து நிறைய நூல்கள் வந்து நம்ம கைக்கு கிடைக்கல, நிறைய அழிஞ்சு போச்சு, அதாவது திட்டமிட்டு அழிச்சிருக்காங்கன்னு கூட நிறைய இடங்கள்ல சொல்கிறாங்க. கிடைச்ச வரைக்கும் வச்சு பார்க்கும்போதே வந்து நிறைய சுவாரஸ்யம், பிரமிப்புகள் நிறைய இருக்குது. ஸோ டைம் கிடைக்கும் போது கண்டிப்பாக நூல்கள் கிடைச்சதுன்னா வாங்கி படிங்க. எனக்கு கிடைச்ச தகவல்களை வந்து நான் சேகரித்து நம்ம சேனலில் ஒவ்வொரு லேர்ன் நேச்சர்லையும் நடுவில் நடுவில் போட்டுட்டு வரேன். அதையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, இன்றைக்கி நம்ம லேர்ன் நேச்சரில் பார்க்க போகிற மூலிகை எது அப்படின்னா நிலம் புரண்டி அப்படிங்கிற ஒரு மூலிகை செடி. இந்த பேரை பார்க்கும்போதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அந்த பேர்லேயே அதோட அர்த்தமும் இருக்கும். நிலம் புரண்டி அப்படின்னா, நிலம் அப்படின்னா நம்ம தரை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பூமி. அந்த நிலத்தை புரண்டிட்டு, புரண்டுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, புரண்டிட்டு உள்ளே போகுமா. அதாவது பொதுவாக வந்து மனுஷங்களை பார்த்து மனுஷங்க பயப்படுவாங்க. ஆனால் மனுஷங்களை பார்த்து ஒரு மூலிகை செடி பயந்து ஓடுது அப்படின்னா ஆச்சரியமாக இருக்குது. இது ஏதோ ஃபிக்ஷன் மாதிரி இருக்குது. நம்ம மனுஷங்களோட வாடை பட்டாலே நிலத்தை குடஞ்சிட்டு உள்ளே போகுமா. அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு மூலிகை தான் இது. இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் ஃபுல்லாக பார்க்குறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இந்த நிலம் புரண்டி மூலிகை செடி வந்து சாதாரணமாக பூமியில் மற்ற செடி கொடிகள் இருக்கும் இல்லையா, அதுக்கு இடையில தான் இது முளைச்சிருக்குமா. ஆனால் மனுஷங்களோட வாசனை பட்டதுமே நம்ம அந்த இடத்துக்கு போகிறோம், அதை நெருங்கி போகிறோம் அப்படின்னா நம்மளோட ஸ்மெல்லை வந்து அதை நம்ம ஸ்மெல்லை புரிஞ்சுக்கிட்டு அதை அடுத்த செகண்ட் என்ன பண்ணுமா, மண்ணை கீறிட்டு உள்ளே போயிருமா. நம்ம மேலே என்ன கோபமோ தெரியல. ஸோ இந்த காரணத்தினால தான் இதுக்கு பெயர் வந்து நிலம் புரண்டி அப்படின்னு நம்ம முன்னோர்கள் வச்சுருக்காங்க. சரி, இதை எப்படி கண்டுபிடிக்கிறது, இந்த இடத்துல தான் இருக்குது அப்படின்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம முன்னோர்கள் ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. தேத்தான் கொட்டை அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா வந்து தண்ணியை சுத்தம் படுத்துறதுக்காக இதை யூஸ் பண்ணுறாங்க. இதை பற்றி நம்ம தனியாக இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அந்த தேத்தான் கொட்டையும் நம்ம சாதாரணமாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த கொட்டைகளை வாங்கி நம்ம உள்ளங்கையில் வச்சுட்டு நடந்து போகும்போது அந்த கொட்டையிலேருந்து வரக்கூடிய அந்த வீரியம், அந்த வாசனை வந்து இந்த நிலம் புரண்டியை வந்து நம்ம பக்கத்தில் போகும்போது மண்ணுக்குள்ளே தோண்டி உள்ளே போக விடாமல் அதோட செயல்களை வந்து தடுத்து நிறுத்தி அதை அங்கேயே இருக்க வைக்குமா. அது மட்டும் இல்லாமல் கிட்ட போக போக ஒரு சலசலன்னு சத்தம் வருமா. நம்ம கையில் இருக்கக்கூடிய தேத்தான் கொட்டை வந்து நழுவி கீழே விழுமா. இதுதான் அறிகுறி. இந்த மாதிரியும் வந்து நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ மெயினாக இந்த மூலிகை எதுக்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, புதையல் ஏதாவது இருக்குது அந்த இடத்துல, இந்த இடத்துல அடியில் என்ன இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காகவே இந்த மூலிகையை பயன்படுத்தியிருக்காங்க. சரி, இப்போ நம்ம புதையலை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க என்ன ப்ராசஸ், அது வந்து எப்படி பண்ணியிருக்காங்க, அதையும் வந்து ரிசர்ச் பண்ணி நம்ம முன்னோர்கள் வந்து நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நிறைய பேர் வந்து இதை நம்ப மாட்டாங்க. நம்புறவங்களுக்கு இது சுவாரஸ்யமாக இருக்கும், கவனிங்க. ஸோ இந்த நிலம்புரண்டி மூலிகையை வந்து அவங்க இந்த ஒரு சில ஃபார்மாலிட்டி இருக்குது, அந்த ஃபார்மாலிட்டியெல்லாம் ஃபாலோ பண்ணி தான் அவங்க வந்து அந்த இடத்துல புதையல் இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. அது என்னங்கிறதை இப்போ பார்க்கலாம். அதாவது ஞாயிறு, செவ்வாய், அதுக்கப்புறமா வியாழன், இந்த 3 கிழமைகளில் சூரிய உதயம் ஆகும் இல்லையா, அதுக்கு முன்னாடியே அந்த ஒரு பர்டிகுலர் அந்த இடத்த நம்ம ஒரு இடம் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அங்கே அந்த செடிக்கு வந்து சாப நிவர்த்தி செஞ்சுட்டு அதுக்கு சில மந்திரங்கள்லாம் இருக்காம். அதெல்லாம் சொல்லி காப்பு கட்டி தூப தீபங்கள்லாம் காட்டி அதுக்கப்புறமா தான் நம்ம அந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா அந்த தைலத்தை வந்து பச்சை கற்பூரம், ஜவ்வாது, கோரோசனை இந்த மூன்றையும் சம அளவு எடுத்து குழைத்து அது மேலே வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு பேர் வந்து அஞ்சனம் அப்படின்றாங்க. அந்த அஞ்சனத்தில் ஆஞ்சநேய மூல மந்திரம் இது ஒரு 1008 இருக்காம். அதை வந்து நல்லா அழகாக ஒழுங்காக முறையாக நம்ம ஜபிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த வெற்றிலையில் வந்து இந்த மையை தடவுறாங்க. தடவும் போது அந்த வெற்றிலையில் ஒரு டிவியில் எப்படி ஒரு கேமராவில் நம்ம டக்குன்னு ஒரு எவிடன்ஸை பார்க்குறோம் அப்படியோ அதே மாதிரி இந்த இலையில வந்து அந்த புதையல் இருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு இன்டெரக்டாக நம்மக்கிட்ட துல்லியமாக காட்டும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மூலிகையின் வேரை வந்து கன்று போடாத பசுஞ்சாணத்தோடு எரித்து அதை சாம்பலாக்கி நீரில் கரைச்சு அந்த மூல மந்திரத்தெல்லாம் அதே மாதிரி திரும்ப சொல்லி அந்த புதையலை இருக்கும், இந்த இடத்துல புதையல் இருக்கலாமா அப்படின்னு டவுட் வர அந்த நம்ம செலக்ட் பண்ணுறோம் இல்லையா ஒரு இடம், அந்த இடத்துல நைட் வந்து இதை தெளிச்சு விட்டுணுமா. தெளிச்சு விட்டுட்டு திரும்ப காலையில் வந்து போய் பார்க்கும்போது அந்த புதையல் ஒரு வேளை இருந்துச்சு அப்படின்னா அந்த மண்ணில் வந்து பாலம் பாலமாக வெடிச்சு நிற்குமா, ஒரு குழி குழியாக வெடிச்சு இருக்குமா. சப்போஸ் புதையல் இல்லை அப்படின்னா சாதாரணமான ஒரு நிலமாவே அது இருக்குமா. இது எல்லாமே அவங்க கண்டுபிடிச்சி நூல்களில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணி நம்ம ஒரு இடத்துல புதையல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ரொம்ப அழகாக அந்த நிலம் புரண்டி அப்படிங்கிறத வச்சு நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. சொல்லப்போனால் இதுக்கு நம்ம ஒரு பேர் வைக்கலாமா? அதாவது என்ன சொல்லலாம், இதுதான் உலகத்திலே முத முத வந்த ரிமோட் சென்சிங் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இன்றைக்கி நம்ம டெக்னாலஜியில் வந்து ரிமோட் சென்சிங் மூலமாக அந்த இடத்துக்கு நம்ம மனுஷங்க போகலனா கூட நம்ம தூரத்துலேருந்து வானத்துலேருந்தே சேட்டலைட் மூலமாக அடியில் என்ன இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கலாம், சோனார் மூலமாக. ஸோ அதே மாதிரி அந்த காலத்தில் நம்ம அந்த மூலிகை வந்து அதை செஞ்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக சுவாரஸ்யமாக இருக்குது. இது வந்து இன்றைக்கி எக்ஸ்டிங்க்டாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அந்த நூலில் குறிப்பிடலை. அப்படி ஒரு வேளை இருந்ததுன்னா உண்மையாகவே கண்டிப்பாக நிறைய பேர் வந்து அதை பயன்படுத்தியிருப்பாங்க. அது இல்லைன்னு தான் நானும் நினைக்கிறேன். அப்படி அதோட எக்ஸ்டென்ஷன் இருக்கா இல்லையாங்கிறத நான் வேறு ஏதாவது நூலில் கிடச்சதுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரி நண்பர்களே, நம்ம அடுத்த லேர்ன் நேச்சரில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான மூலிகை எடுத்து பார்க்கலாம். Thank you.